நீங்கள் விளக்கம் கொடுக்கறது எல்லாம் ஓகே சார். நீங்கள் தான் பெஸ்ட்டு. உலக நாட்டு தலைவர்கள் நீங்கள் தான் பெஸ்ட்டு. நம்ம கண்ட்ரியோட இதுதான் பாதுகாப்பு தான் எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிறோம் சார். நம்மளோட எதிரி வந்து பாகிஸ்தான் தான். எந்த பிரச்சனையுமே இல்லை. எல்லாமே ஓகே தான் சார். நீங்கள் பண்ணதெல்லாம் ஓகே. நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே. எங்களுக்கு ஒரே ஒரு கொஷின் தான் சார். போர் வரப்போது, தாக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஎஸ்லேருந்து டெபுட்டி பிரசிடென்ட் கால் பண்ணி சொல்கிறாரு. நீங்கள் இப்போ தக்க பதிலடி கொடுப்போம்னு சொல்கிறீங்க. போர் நின்றுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. சரி ஓகே சார். ஓகே அது சொன்னார் ஓகே. நாங்கள் எங்கள் மக்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு கொஷின் ஒன்று தான் சார். ஏன் அங்கே தாக்குதல் நடந்தது? ஏன் அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க? ஏன் திரும்பவும் அவங்க ஃபோன் பண்ணி நிறுத்திட்டேன் அப்படின்னு சொன்னாங்க? நம்ம நாட்டில் பாதுகாப்புக்கு என்ன குறை? ஏன் அந்த இடத்துல தாக்குதல் நடக்கும்போது எதுவுமே பாதுகாப்பாக இல்லை? ஏன் நடந்ததுன்றதுக்கு பதில் இல்லாமல் நாங்கள் நிறைய சாதிச்சிட்டோம், நிறைய அழிச்சிட்டோம். நீங்கள் பாகிஸ்தானை தரைமட்டமாகவே ஆக்குங்க, இல்லை வேணான்னு சொல்லலை. நாங்கள் என்ன சொன்னால், நம்ம நாட்டில் அந்த விஷயம் ஏன் நடந்தது அப்படின்றதுக்கான பதில் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் சொல்ல முடியலை? இது எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான அவசியம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? இல்லை நாங்கள் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் எங்களோடது. இப்போ நாங்கள் அங்கே போகட்டுமா வேணாவா? இல்லை வீட்டை விட்டு வெளியே வரட்டுமா? இல்லையே வீட்டுக்குள்ளேயே எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையா? அதை நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் தான் நாட்டை ஆண்டுட்டு இருக்கீங்க. உங்களோட கட்சி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. கடவுளாக நினைக்கிறோம் உங்களை நாங்கள். தெய்வமாக ஆக போகிறீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட பதவி காலம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தெய்வமாக தான் ஆகுவீங்க. ஏன்னா வேறு வழி இல்லை. மனிதர்களாக கூட உங்களால் சர்வை பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் பதில் வேணும். ஏன் நடந்ததுன்றதுக்கான பதில் வேணும். இனியும் நடக்கும். அப்போ நீங்கள் சொல்கிறதுன்னா நடந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஆக்ஷன் எடுப்பீங்க. அதுவுமே ஒருத்தர் யாராவது ஒருத்தர் வெளிநாடுகள்ல இருந்து தான் நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும். நம்ம நாட்டிலேருந்து எந்த ஒரு இதுவும் வராது அப்படின்றது தான் உங்களோட இதுவா?